Taste Daily. Taste the Daily.
உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்துங்கிற தலைப்பில் நிறைய உணவுகளை பற்றியும் அந்த உணவுகள் நம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிறத பற்றியும் நிறைய விவாதிச்சுட்ருக்கோம். அரிசியை கொண்டு உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதும், எதற்காக இயற்கை விதவிதமான அரிசிகளை நமக்கு கொடையாக வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறதை நாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறத பார்க்குறோம். மனிதனுடைய உடலில் நிறைய உறுப்புகள், நிறைய திசுக்கள், நிறைய வகையான செயல்பாடுகள். ஆனால் இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்தால் மட்டும்தான் நம்மால் ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை. இவை அனைத்தையும் ஆரோக்கியமாக மாற்றி உடலுடைய ஆரோக்கியத்தை சீராக வைத்து கொள்வதற்கு இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நமக்கு ஏற்றாற்போல், நாம் புரிந்து கொள்வதற்கு ஏற்றாற்போல் சித்தர்கள் அழகாக வகுத்து கொடுத்திருக்கிறத பார்க்குறோம். ஏதோ காரணத்தால் இந்த ஒரு அறிவியல் நம் தலைமுறையிடம் இல்லாமல் போனதாலோ என்னவோ இன்றைக்கு நம் அனைவருமே மருந்துகளை நம்பி நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். அரிசி வகைகளில் பூங்கார் அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசியை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பூங்கார் அரிசி அப்படிங்கிறது இன்றைக்கு உடல் குளிர்ச்சிக்கு மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு நவீன மருத்துவமும் சரி, ஆயுர்வேத மருத்துவமும் சரி, பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்ன தெரியுமா? உடல் சூடு எவ்வளவு அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு உடல்ல நோய்த்தன்மை அதிகரிக்கும். எந்த அளவுக்கு உடல் சூடை குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் செல்லுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மால் மருந்தற்று நோயற்று நீண்ட இளமையான ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். காலையில் இருந்து மாலை வரை ஒரே இடத்தில் அமர்ந்து செய்யக்கூடிய வேலை, இறுக்கமான உடையணிந்து செய்யக்கூடிய வேலை, காலையிலிருந்து இரவு வரை கோடையில் கோடையுடைய தாக்கமான வெயிலிலிருந்து செய்யக்கூடிய வேலை, எப்பொழுதுமே குளிர்சாதனம் செய்யப்பட்ட அறை, ஏர் கண்டிஷனர் ரூம்ல இருந்து செய்யக்கூடிய வேலை, சாப்பிடுகின்ற உணவிலிருந்து உருவாகக்கூடிய சூடு, இரவு முழுவதும் வேலை செய்வதற்காகவோ அல்லது பொதுவாகவே தூங்காமல் இருப்பதால் ஏற்படுகின்ற உடல் சூடுன்னு இவை அனைத்துமே நம்மை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடையச் செய்து விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் உடல் சூடை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த, உடல் குளிர்ச்சி அடையச் செய்ய, அதே நேரத்தில் தேவையற்ற குளிர்ச்சியாகவும் அது மாறி உடலுக்கு சளியையோ கபத்தையோ அதிகரித்து நோயை உண்டாக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்வி நம் மனதில் வருது இல்லையா? இந்த கேள்விக்கான மிகச் சுலபமான விடை எது தெரியுமா? உணவாக பூங்கார் அரிசியை சேர்ப்பது தான்.
யாரெல்லாம் உடல் சூடு நோயால், குறிப்பாக சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், மலம் கழிக்கும் போது எரிச்சல், கண்களில் எரிச்சல், ஒரு பிரயாணம் செய்துவிட்டு வந்தாலே உடல் முழுவதும் நெருப்பில் இட்டது போல கொதிக்கிறதுங்கிற கவலையில் இருக்கிறோமோ, நம் அனைவருக்குமே விடை எதுனா உணவாக பூங்கார் அரிசியை சேர்ப்பதுதான். உடலை இயற்கையாக ஆரோக்கியமாக குளிர்ச்சி அடையச் செய்ய இயற்கை நமக்கு கொடுத்திருக்க அருமருந்து தான் இந்த பூங்கார் அரிசின்னு நம்ம சொல்லலாம். இந்த பூங்கார் அரிசியுடைய மற்றும் ஒரு குணம் என்ன தெரியுமா? நாளமிலா சுரப்பிகளை பலப்படுத்துவது தான். இன்றைக்கு தைராய்டு நோயாளி, தைராய்டு சுரப்பியுடைய செயல்மாற்ற நோயினால் அவதிப்படுகின்ற நோயாளி இல்லாத வீடே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு இந்தியாவில் பெரும்பாலான குடும்பங்களில் ஒரு தைராய்டு நோயாளியாவது இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்படி தைராய்டு நோய் நமக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறதோ அதே போல சர்க்கரை நோய் மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்குகிறது. மாதவிலக்கு கோளாறால் அவதிப்படாத பெண்களே இல்லைங்கிற மாதிரியும், மன அழுத்தத்தால் அவதிப்படாத ஆண்களே இல்லைங்கிற மாதிரியும் நிறைய பேர் நமக்கு சிரமத்தோடு போராடி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாட்டுக்காக மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்கள் நாம் யாராக இருந்தாலும் கூட, மருந்து மாத்திரைகளுடைய உபயோகத்தை விட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உணவாக இந்த பூங்கார் அரிசியை நாம் சேர்க்கும்போது உடலில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் படிப்படியாக சீரடைவதும், இன்றுதான் எனக்கு தைராய்டு நோய் ஆரம்பிச்சிருக்கு, இருபத்தைந்து மில்லி மாத்திரைகள் கொடுத்துருக்காங்க, ஆனால் பத்து வருஷம் கழித்து இதே மாத்திரை இல்லாமல் அதிகமாக கூடாதுன்னு கவலைப்படுபவர்களும் இந்த பூங்கார் அரிசியை உணவாக சாப்பிடும்போது நோய் அதிகமாகாமல் இருப்பதற்கும், ஆரம்ப நிலை நோயாக இருக்கும்போது அந்த நோயுடைய தீவிரம் குறைந்து ஆரோக்கிய நிலையை நாம் அடைவதற்கும் இந்த பூங்கார் அரிசி ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு நம்ம சொல்லலாம். ஹைப்பர் டென்ஷன், இரத்த அழுத்தம்னு சொல்லக்கூடிய நோய் இன்றைக்கு மிகப்பெரிய நோயாக இருக்கிறத பார்க்குறோம். இந்தியாவில் ஏற்படுகின்ற சிறுநீரக செயலிழப்பு நோய், கிட்னி ஃபெயிலியரில் எழுபது பேருக்கு இந்த இரத்த அழுத்தம் கட்டுப்பாடின்றி இருப்பது ஒரு நோயாக இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் இன்றைக்கு பக்கவாத நோய் நூறு பேருக்கு ஏற்படுதுன்னா அதில் ஐம்பத்தி ஏழு பேருக்கு அந்த நோய் ஏற்படுவதற்கு இந்த இரத்த அழுத்தம் கட்டுப்பாடற்று இருப்பது ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். காலையில் ஒரு மாத்திரை, மாலையில் ஒரு மாத்திரை, ஒரு நாளைக்கு இரண்டு மாத்திரைகள், மூன்று மாத்திரைகள் தொடர்ந்து சாப்பிடுகின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட, கட்டுப்பாடற்ற இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் கூட, இளைஞர்களோ பெரியவர்களோ இளம்பெண்களோ, சில நேரங்களில் கட்டுப்பாடற்ற இரத்த அழுத்தமே குழந்தையின்மை நோயை உருவாக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த பூங்கார் அரிசியை உணவாக சாப்பிடும்போது அவங்க உடம்புல பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும்.
பூங்கார் அரிசி இன்றைக்கு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த மட்டும் அல்ல, இரத்த அழுத்தத்தால் ஏற்படுகின்ற நிறைய நோய்களை கட்டுப்படுத்த, குணப்படுத்த உதவி செய்கின்ற ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். யாரெல்லாம் இன்றைக்கு இதய நோயோடு, இரத்த அழுத்த நோயோடு, அதற்கான மருந்து மாத்திரைகளோடு போராடி கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் அனைவரும் பூங்கார் அரிசியை உணவாக, கஞ்சியாக அல்ல, அரிசி உணவாக, இட்லியாக, புட்டாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை உணவில் செய்து பாருங்களேன். பெரிய மாற்றம் உடலில் ஏற்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். மலச்சிக்கல்ங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தீராத நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். காலை எழுந்தவுடன் மூன்று நான்கு முறை கழிப்பறைக்கு சென்று முக்கி முக்கி வயிற்றில் இருக்கக்கூடிய கடைசி கழிவை வெளியேற்றுகின்ற வரை அலுவலகத்துக்கு தயாராகி செல்ல முடியாத ஒரு சூழல் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். நிறைய குழந்தைகளும் இளம் பெண்களும் இன்றைக்கு இளைஞர்கள் கூட நிறைய பேர் காலை உணவு வீடுகளில் சாப்பிட்றதே கிடையாது. காரணம் என்னன்னா, காலை உணவு சாப்பிட்டு பிரயாணம் செய்யும் போது மலம் அவசரமாக வந்துவிட்டால் என்ன செய்வது? அப்போ மலத்தை அடக்கி அல்லது மலம் வந்துவிடுமோங்கிற பயத்தில் காலையிலிருந்து மாலை வரை உணவு சாப்பிடாமல் சிரமப்படுகின்ற நிறைய கல்லூரிக்கு செல்லக்கூடிய, குறிப்பாக இந்த நீட்டு பரீட்சை, பன்னிரெண்டாவது பரீட்சை, பத்தாவது பரீட்சை எழுதக்கூடிய நிறைய குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த வகையில் மலச்சிக்கல் தீர வேண்டும். காலை எழுந்த உடனே ஒரு முறை அல்லது இருமுறையில் வயிறு சுத்தமாகி நாம் தினசரி வேலையில் சிரமமற்று இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்னு பார்த்தோம்னா, பூங்கார் அரிசியை உணவில் சேர்த்தாலே போதும். நிறைய வயதானவர்கள் இன்றைக்கு காலையில் நான்கு மணிக்கு எழுந்து எழுந்த உடனேயே இரண்டு கிளாஸ் தண்ணீர் வெந்நீர் கொடுன்னு குடித்து ஒன்றுக்கு நான்கு முறை மீண்டும் மீண்டும் கழிப்பறைக்கு சென்று முக்கி முக்கி இருக்கக்கூடிய, மலம் இலகியாக இருக்கக்கூடிய மருந்துகளை சாப்பிட்டால் மட்டும்தான் வயிற்றிலிருந்து கழிவு கழிகிறதுன்னு சொல்லக்கூடிய சிரமத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே உடலுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து உடலை பலப்படுத்தக்கூடிய அருமருந்தாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பூங்கார் அரிசி தான். இந்த பூங்கார் அரிசியை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை நாம் செய்தாலே மலச்சிக்கல் சார்ந்த சிரமங்களும் மற்ற சிரமங்களும் மாற்றமடைந்து உடல் ஆரோக்கியமடைவதை நாம் பார்க்க முடியும். செரிமான மண்டல நோய்கள்னு சொல்லக்கூடிய வாய்ப்புண், உணவுக்குழல் எரிச்சல்னு சொல்லக்கூடிய ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், வயிறு புண்கள், குடல் புண்கள், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய நோய், இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய வயிறு கடுமையாக பெருங்குடல் வரை புண்ணாகி வலிக்கக்கூடிய காய்ச்சலோடு வலிக்கக்கூடிய நோய், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய மலத்தோடு ரத்தம் கலந்து அல்லது ரத்தத்தோடு மலம் கலந்து செல்லக்கூடிய அளவுக்கு மோசமான நோய், மூலம், பவித்திரம், மலச்சிக்கல் வரை செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற கிட்டத்தட்ட பத்து வகையான நோய்களால் அவதிப்பட்டு கொண்டு வருடக்கணக்கில் இதற்காக மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள் நம்ம யாராக இருந்தாலுமே இந்த பூங்கார் அரிசியை உணவாக சேர்க்கின்ற ஒரே ஒரு மாற்றத்தை செய்தாலே போதும், மிகப்பெரிய அளவில் உடல்ல மாற்றமடைவதை பார்க்க முடியும். பூங்கார் அரிசியை உணவில் சேர்க்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அந்த நோயை உருவாக்கக்கூடிய காரணிகள் குறைவது மட்டுமல்ல, உடலில் குடலில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையான நிலை மாறி காரத்தன்மையான நிலைக்கு மாறும்போது உடல் ஆரோக்கியம் அடைவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். தோல் நோய்களால் அவதிப்படுபவர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். வெண்புள்ளி நோய்களும் கரும்புள்ளி நோய்களும் அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய்களும் தோல் வறட்சியை உண்டாக்கக்கூடிய நோய்களும்னு நிறைய வகையான நோய்கள் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த நோய்கள் உடல்ல ஏற்படும் போது இந்த நோய்களால் ஏற்படுகின்ற சிரமங்களை குறைக்க மருந்துகள் நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட உணவாக பூங்கார் அரிசியை நாம் எடுத்துக்கொள்ளும் போது தோல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, தோல் நோய்கள் குறிப்பாக சோரியாசிஸ் நோய், அல்சரேட்டிவ் டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய தோல் நோய், கரப்பான் வகை நோய், கால்களில் ஏற்படுகின்ற தீராத குழிப்புண்கள் சார்ந்த நோய்கள், கால்களில் கருமை நிறமாற்றமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள், அர்டிகேரியான்னு சொல்லக்கூடிய உடலுடைய பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற நோய்கள் வரை அனைத்துமே படிப்படியாக குறைந்து போறதை பார்க்க முடியும். இன்றைக்கு தோல் நோய்களால் அவதிப்படுபவர்கள் யாராக இருந்தாலும், தோல் நோய்களால் அவதிப்படுகின்ற நபர்கள் நம்ம குடும்பத்தில் யாராவது ஒரு நபராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இந்த பூங்கார் அரிசியை உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது அவர்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்க முடியும். எலும்புகளுடைய உறுதித்தன்மையை பலப்படுத்த பூங்கார் அரிசி ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு நிறைய நம்ம பாட்டிகளை பார்க்குறோம். நம்மளுடைய பாட்டிகளுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியம் நம்முடைய அம்மாக்களுக்கும், நம்முடைய அம்மாக்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியம் நம்முடைய த நம்முடைய மகள்களுக்கோ அல்லது மனைவிக்கோ இருக்கான்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறிதான். பாரம்பரிய அரிசி உணவுகளை உண்டு வாழ்ந்த பெரியவர்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நூற்றில் ஒரு பகுதியை கூட இன்றைக்கு இளைஞர்களும் இளம்பெண்களும் செய்ய முடியாத நிலை இருப்பதற்கு காரணம் உண்ணுவது அரிசியாக இருக்கிறதே தவிர பாரம்பரியமாக உடலுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறதாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அந்த வகையில் இளம் பெண்களும் இளைஞர்களும் குழந்தைகள் உயரமாக வளர வேண்டும், எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அதே போல நிறைய வகையான உணவுகளை சாப்பிட முடியாத ஒரு சூழலாக இருக்கிறது. வேலைக்கு போக வேண்டும், கல்லூரிக்கு போக வேண்டும், காய்கறிகளை அதிகமாக சேர்க்க முடியாத நிலை இருக்கிறதுன்னு இருந்தால் கூட இந்த பூங்கார் அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை செய்தாலே நம்ம உடம்புல ஆரோக்கியம் அந்த அளவுக்கு மேம்படுவதை பார்க்க முடியும். பூங்கார் அரிசி நல்ல சுவையுள்ள ஒரு அரிசின்னு நம்ம சொல்லலாம். அதனால் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை நம்ம எல்லாருமே சாப்பிடலாம்.
இன்றைக்கு சர்க்கரை நோய், இதய ஆரோக்கியம், புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு, நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை சீரமைப்பதற்குன்னு பூங்கார் அரிசியுடைய பயன்களை பற்றி இன்று முழுவதும் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். இன்றைக்கு நாளமிலா சுரப்பிகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் உடல் சூடினால் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும்னு வரும்போது இந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து நம்முடைய உடல்ல நோயற்ற வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உணவாக பூங்கார் அரிசியை ஒரு கஞ்சியாக அல்ல, ஒரு திட உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி டாக்டர் கௌதமன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.